ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி ஏழாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். குழகனே எந்தன் கோமளப் பிள்ளாய், கோவிந்தா என் குடங்கையில் மன்னி, ஒழுகுபேர் எழில் இளஞ்சிறுதளிர் போல், ஒரு கையால் ஒரு முலை முகம் நெருடா, மழலை மென்னகை இடையிடையருளா, வாயிலே முலை இருக்க, என் முகத்தே எழில்கொள் நின் திரு கண்ணினை நோக்கம் தன்னையும் இழந்தேன் இழந்தேனே. குழகனே எந்தன் கோமளப் பிள்ளாய், கோவிந்தா என் குடங்கையில் மன்னி, ஒழுகுபேர் எழில் இளஞ்சிறு தளிர் போல், ஒரு கையால் ஒரு முலை முகம் நெருடா, மழலை மென்னகை இடை இடை அருளா, வாயிலே முலையிருக்க, என் முகத்தே எழில்கொள் நின் திருக்கண்ணினை நோக்கம் தன்னையும் இழந்தேன் இழந்தேனே. இந்த பாசுரத்தில் தாய்ப்பால் சாப்பிடும்போது குழந்தைகள் பண்ணுற சில காரியத்தை சொல்கிறார், அழகாக சொல்லியிருக்கார் பாருங்க. குழகனே எந்தன் கோமள பிள்ளாய். குழகனே எல்லாரோடும் சுலபமாக பழகக்கூடிய குழந்தைன்னு அர்த்தம். எல்லாரும் உன்னோட பழகணும்னு ஆசைப்படுவா, நீ எல்லாரோடையும் பழகுவ சுலபமாக. அப்படிப்பட்டவன் தான் குழகன். குழகனே எந்தன் கோமள பிள்ளாய், கோமளம் போன்ற என்னுடைய மதிப்பு மிக்க பையனே. கோவிந்தா, எல்லாம் கண்ணனை கூட்டாச்சு. குழகனே எந்தன் கோமள பிள்ளாய் கோவிந்தா என் குடங்கையில் மன்னி, என் மடியில் படுத்துன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. என் குடங்கையில் மன்னி ஒழுகுபேர் எழில் இளஞ்சிறு தளிர் போல். பேரெழில் அது ஒழுகிறது தான். ஒழுகுன்னா கொட்டுறது, பேரெழில்னா ரொம்ப அழகு சொட்டுகிற, அழகு சொட்டுறான்னு நம்ம சொல்ல மாட்டோம். அதை எப்படி சொல்கிறார்? ஒழுகு பேரெழில் இளஞ்சிறு தளிர் போல். பெருமாளுடைய கை இருக்கு பார்த்தாலா, சின்ன குழந்தையா இருக்கிறதுனால அது ஒரு தளிர் மாதிரி இருக்கும். தளிர் போல் ஒரு கையால், அப்படி அப்படி இருக்க தளிர் போல் இருக்கின்ற தன்னுடைய ஒரு கையா ஒரு முலை முகம் நெருடா. இந்த முலையினோட காம்பை தான் முகம்னு சொல்கிறார். அந்த நெருடின்னு இருக்கான் அந்த குழந்தை. ஒரு ஒரு முலை முகம் நெருடா அர்த்தமாக இருக்குது. மழலை மென்னகை இடை இடை அருளா. அப்பப்போ பால் சாப்பிட்டு குழந்தை மெல்லிசாக சிரிக்குமா, சிரிக்கும். நம்மளாம் பார்த்துருக்கோம். நம்ம வீட்லேயும் கூட குழந்தை அப்படி சிரிச்சு தாய்ப்பால் சாப்பிட்ற குழந்தை அப்பப்போ அம்மாவை பார்த்து சிரிக்கும். அதுதான் சொல்கிறார், ஒரு கையால் ஒரு கை ஒரு கையால் ஒரு கையால் ஒரு முலை முகம் நெருட மறுகை சரி மழலை வெண்ணகை இடை இடை அருளா. அம்மா பார்த்து மெல்லிசா சிரிக்கிறது. வாயிலே முலை இருக்க, வாயில தாய்ப்பால் சாப்பிட்றது வாயில் வச்சுட்டுருக்கு. இப்போ அம்மாவோட தனத்தை வாயில் வச்சுட்டுருக்கு. அப்படியே வச்சுட்டே என் முகத்தை எழில் கொள்ளின் திருக்கண்ணினை நோக்கம். இப்படி சிரிக்கிறது. அப்புறம் வாயில் அம்மாவோட அந்த தனத்தின் அது காம்பு இருக்குது. அப்படியே அம்மாவை பார்த்து அம்மாவை பார்க்குறது. என் முகத்தே எழில்கொள் நின் திருக்கண்ணினை நோக்கம். உன்னுடைய அழகான கண்களின் நோக்கம். நோக்கம்னா பார்வை, பார்வைன்னா கட்டாட்சம். கொஞ்சம் குழந்தை அம்மா அப்படி பார்க்குமா, அந்த கட்டாட்சத்தை தன்னையும் இழந்தேன் இழந்தேனே. அதைத்தான் இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்ன செய்கிறது? அர்த்தமாக கற்பனை பண்ணிக்க முடியுது உங்களால். தாய்ப்பால் சாப்பிட்ற ஒரு சின்ன குழந்தை என்னென்னலாம் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டார். முக்கியமாக தேவகி வருத்தப்படுறது என்னன்னா, தாய்ப்பால் சாப்பிட்டுண்டே என்ன ஒரு பார்வை பார்ப்பையே பார், அந்த கட்டாட்சத்தை நான் இழந்தேன் இழந்தேனே அப்படின்னு முடிக்கிற பாசுரம். படிக்கலாமா? குழகனே எந்தன் கோமள பிள்ளாய் கோவிந்தா என் குடங்கையில் மன்னி ஒழுகுபேர்களில் இளஞ்சிறு தளிர் போல் ஒரு கையால் ஒரு முலை முகம் நெருடா மழலை வெந்தகை இடை இடை அருளா வாயிலே முலை இருக்க என் முகத்தே எழில் கொள் நின் திருக்கண்ணினை நோக்கம் தன்னையும் இழந்தேன் இழந்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.